வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா, இப்போ வக்பு வாரிய சீ சீர்திருத்தம் கொண்டு வந்ததுலேருந்து முக்கால்வாசி முஸ்லீம்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க அதுக்கு. அது ஒரு பக்கம் முஸ்லீம்ஸ் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
முஸ்லீம்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். எப்பவுமே ஒரு சில முஸ்லீம்கள் எதுக்குறாங்கன்னா அதுக்கு அவங்க அவனுக்கு எதுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கணும்? அந்த முஸ்லீம் தான் வக்பு வாரியத்தில் திருடுறவனாக இருப்பான், அவன் தான் கொள்ளையடிக்கிறானா இருக்கலாம். அதாவது வக்பு வாரியத்தில் ஒரு எட்டு லட்சம் ஏக்கரா நிலம் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இருந்தது. பதினெட்டு லட்சம் ஏக்கரா நிலம் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும். வக்பு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சட்டமாக்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் காங்கிரஸ் கட்சி அதில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து மீண்டும் அதில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தது. அப்படி ரெண்டாயிரத்தி பதிமூணில் திருத்தம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி பதினெட்டு லட்சம் ஏக்கரா நிலம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமாக இருந்தது. திருத்தம் கொண்டு வந்த பிறகு இந்த பத்து வருஷத்தில் இருபத்தொரு லட்சம் ஏக்கரா நிலம் சொந்தமாயிடுச்சு. அதாவது பதிமூணு வரைக்கும் பதினெட்டு தான். திருத்தம் கொண்டு வந்த பிறகு இருபத்தொரு லட்சம், இப்போ முப்பத்தொம்பது லட்சம் ஏக்கரா நிலம் சொந்தமாக இருக்குது. இந்த திருத்தம் என்னன்னா, வக்பு வாரியத்தில் இருக்கிறவங்க இந்த ஏரியா எல்லாம் வப்புக்கு சொந்தம் அப்படின்னுக்கிட்டு அந்த பதிவு அலுவலகத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டோம்னா பதிவு அலுவலர் அதை சரி பார்க்கக்கூடாது. அது சொன்னால் சொன்னது தான். இத்தனை அறுநூற்றி முப்பத்தி மூணு சர்வே, அறுநூற்றி முப்பத்தி நாலு சர்வே, அறுநூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஏழு எட்டு ஒன்பது நாற்பது வரைக்கும் வப்புக்கு சொந்தம் அப்படின்னுக்கிட்டு வப்பில் ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அவங்க நாலு பேரும் முஸ்லீமாக இருப்பாங்க. அவங்க ஒன்று எழுதி அந்த ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டாங்கன்னா அவங்க அதை மறக்கக்கூடாது. அப்போ அதில் நான் ஒரு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், என் வீடே அதில் இருக்குது அப்படின்னாலும் கூட நான் போய் மாஜிஸ்ட்ரேட்டு கோர்ட்டில் போய் கேஸ் கொடுக்க முடியாது. கேஸையே எடுக்க மாட்டாங்க. இது வப்புக்கு எதிராக ஆ அதெல்லாம் கேஸே எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது. அப்படியெல்லாம் திருத்தத்தை காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்துடுச்சு. அப்படி திருத்தத்தை கொண்டு வந்து வப்புன்னு சொன்னால் இப்போ அண்ணன் தம்பிக்கு சொத்து தகராறுன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு அப்பா ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கரா வச்சுருக்கிறாரு, ஒரு சொத்து தகராறு வந்துடுச்சு, ஒரு ரொம்ப சீரியஸாக சண்டை வந்துடுச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அதில் ஒருத்தன் என்ன பண்ணுவான், தம்பி முஸ்லீமாக மாறி அவனுடைய சொத்தில் ஒரு பகுதியை வப்புக்கு எழுதி கொடுத்துருவான். உடனே வப்பு என்ன பண்ணும், அந்த சர்வேயில் ஒரு சின்ன பகுதி வப்புக்கு இருந்தாலும் வப்பு இந்த சொத்து முழுமையும் எங்களுக்கு சொந்தம்னுக்கிட்டு எழுதி கொடுப்பான்.
மொத்த சர்வேயும் எங்கள் தான்.
அவன் எழுதி கொடுத்துட்டான்னா அவன் இந்த சப்ரைஸ் சார் பார்ப்பான், ஏ வப்பா வப்புனா அவ்வளோதாங்க அப்படிமா. போலீஸ் ஸ்டேஷன் போனால் வப்புக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் காங்கிரஸ் திமுக கொண்டு வந்த சட்டம் அது. நீங்கள் எங்கே போனாலும் வப்புக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியாது. இம்மாதிரி இது ஒரு கிரிமினலாக இல்லை, இது பெரிய மோசடியா இல்லையா?
கண்டிப்பா. அநீதி. இது வந்து பயங்கரமான அநீதி அது.
இது பைத்தியகாரத்தனம். ஒரு பைத்தியகாரத்தனமான விஷயத்தை காங்கிரஸும் திமுகவும் செஞ்சிருக்காங்க.
ஆமா.
அப்போ வப்பு வப்பை இப்படி கொடுமையாக்குனது திமுக, திமுகவும் காங்கிரஸும் பண்ணது. இந்த கொடுமையான சரத்துக்களை தான் திருத்தம் பண்ணியிருக்கு. இதுதான் இப்போ பண்ண திருத்தம். இது வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானது. அப்படி எந்த முஸ்லிம் இன்னும் முஸ்லீம்களெல்லாம் ஆதரிக்கிறாங்க. ஆதரிக்கிறவங்க எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இந்து அறநிலையத்துறை இருக்குது, இந்து கோயில் இருக்குது, ட்ரஸ்ட் இருக்குது, கோயிலேருந்து சாப்பாடு போடுறாங்க, ஏழை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் வக்ஃபுல இருந்து எந்த ஏழை முஸ்லீமை படிக்க வைக்கிறாங்க? யாருக்கு உதவி பண்ணுறாங்க? யாருக்கும் பண்ணுறது இல்லைங்க. இது ஒரு பெரிய மோசடி கொள்ளையாக இருக்குது. இந்த கொள்ளையில் அதிகமாக ஈடுபட்டிருக்குது திமுக. திருச்சியில் கலைஞர் அறிவாலயம், இங்கே அறிவாலயம், அண்ணா அறிவாலயம், அங்கே திருச்சியில் கலைஞர் அறிவாலயம்னு இருக்கான். பல ஏக்கராக இருக்குது. அது எல்லாம் வந்து வப்பு சொத்தான். அப்போ இந்த வப்புக்கு இப்போ அண்ணன் தம்பி சண்டைன்னா வப்புக்கு நீ ஆக்கிக்கிட்டு இந்த தம்பி முஸ்லீமாக மாறினாம்ல, அவனுக்கு அந்த சொத்தில் ஒரு பெரும் பகுதியை கொடுத்துருவான், வப்பு கொடுத்துருவோம்.
குடுத்துருவாங்க.
நீயே அதை பார்த்துக்க, நீ வந்து பத்து ஏக்கராவுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வாடகை கட்டினா போதும் அப்படின்னுட்டு ஒன்று எழுதி கொடுத்துருவான் வப்பு.
வருஷத்துக்கிட்ட. ம்.
அப்போ அப்போ வப்புக்கு நீ எடுத்து தம்பிக்கு கொடுத்துருவான், அண்ணனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான்.
ஒண்ணுமில்லாம.
அப்படி ஆகிடுவான். அப்படி அந்த அந்த சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்த சட்டத்தை பயன்படுத்தி இப்படியெல்லாம் கூட செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் இதுவரைக்கும் நடந்திருந்தாலும் அதெல்லாம் செல்லாது. இம்மாதிரியெல்லாம் முறைகேடாக எல்லாம் சொன்னால் வாயால் சொல்லிட்டாலே அது அவனுக்கு தான், அதை வந்து யாரும் தலையிட முடியாது அப்படிங்கிற சரத்து வப்பில் இருந்த அந்த சட்டம் நீக்கப்படுகிறது. பிறகு இப்போ வப்பில் நீங்கள் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு குழு வச்சுருக்கான் ட்ரிபுனல் ஒரு குழு. அந்த குழுவில் கூட முஸ்லீம்கள் தான் இருப்பாங்க, வப்பு போர்டில் இருக்கவங்க தான் இருப்பாங்க.
இருப்பாங்க.
அவங்கக்கிட்ட போய் பேசலாம், ஐயா என் நிலத்தை வப்பு எடுத்துட்டாங்க, அது எனக்கு உள்ளது, அதை எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்கலாம். அப்போ அந்த அந்த ட்ரிபுனல் அந்த போர்டு அதில் ஒரு பன்னெண்டு பேர் இருப்பான், பதினோரு பேர் இருப்பான். அந்த போர்டு அது சரி இவருக்குள்ளதுதான்னு சொன்னால் சரி, சொல்லலைன்னு வச்சுக்கிடுங்க, அப்போ இந்த போர்டு பண்ண தப்புன்னுட்டு கோர்ட்டுக்கு போக முடியாது, எங்கேயும் போக முடியாது.
முடியாது.
அப்படி அந்த போர்டு தான் ஃபைனல். அப்படி அப்போ இப்போ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வப்பு எடுத்தது தப்பு அப்படின்னா நீ போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், நீ நீதிமன்றம் போகலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படி தானே இருக்கணும். இந்த நாட்டில் எதுவாக இருந்தாலும் நீதிமன்றம் போகலாம் தானே, அப்படி தானே இருக்கணும்.
ஆமா.
அப்படி தான் திருத்தம் கொண்டு வந்திருக்கு. இது நியாயமான விஷயம். இது வந்து அந்த வப்பு முஸ்லீம்களுடைய, அதாவது ஏழை முஸ்லீம்களுக்கு உதவுறதுக்காக பணக்காரர்கள், ஏழை மக்களுக்கு, முஸ்லீம் தானே இல்லை, ஏழைகளுக்கு உதவுறதுக்காக செல்வந்த முஸ்லீம்கள் எழுதி கொடுத்த சொத்து தான் வப்புங்கிறது. அந்த சொத்தை எப்படி பராமரிக்கிறாங்க, சரியாக பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு ஆய்வு பண்ணுவாங்க. அரசு அதிகாரிங்க ஆய்வு பண்ணுவாங்க. ஏதாவது முறைகேடாக இருந்தால் வழக்கு தொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திருத்தம் வந்திருக்கு. இது சரியானது தானே, இது நியாயமான விஷயம் தானே.
இல்லைங்கய்யா, இப்போ அதில் ஒரே ஒரு விஷயம் தான் கேள்விப்பட்டேன் நான். அதில் வந்து ஷியா முஸ்லீம், சுன்னி முஸ்லீம்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க தான் அந்த வக்ஃப் போர்டில் இருக்காங்களே தவிர அதற்கு அடுத்த கேட்டகரியெலாம் யாருமே வக்ஃப் போர்டில் சேர்க்க மாட்றாங்களாம். அதுலேயே வந்து ஒரு பாகுபாடு இருக்குது.
ஆமாம், அது அதிலே முஸ்லீம்கள்லேயும் எல்லாரையும் சேர்த்துக்கலாம்.
அதனால் ஒரு ரெண்டு லேடிஸ் கண்டிப்பாக வேணும் அதில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
எல்லாரையும் அதெல்லாம் சரியான விஷயந்தான். எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் ஏற்றுக்குதே.
ஏற்றுக்கிறாங்க
திமுக தான் ஏற்றுக்கலை. ஏன்னா திமுக அந்த வப்பு சொத்தை வச்சு ஆளுது. அண்ணன் தம்பி விஷயம் சொன்னோம்ல, அப்படி
அந்த மாதிரி.
பதினஞ்சு ஏக்கராவுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாடகை, அப்படி சீப்பான வாடகையில் திமுக கையில் இருக்கு நிறைய வப்பு சொத்து. அதனால தான் ஸ்டாலினும் உதயநிதியும் இதை எதுக்குறாங்க. அதனால தான் அவங்க சட்டசபையில் தீர்மானம் போடுறாங்க. ஆனால் முஸ்லீம்கள் இதை ஆதரிக்கிறாங்க. சரியான விஷயம் வப்பு சட்ட திருத்தம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.